திருப்பாவை பாசுரம் ஒன்று மார்கழி திங்கள் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேணி செங்கன் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கே வரை தருவான் பாரார் புகழ படிந்தேலோ எவ்வாவாய் இதன் பொருள் அழகிய அணிகலன்களை அணிந்த கண்ணியரே சிறப்புமிக்க ஆயர்வாடியில் வசிக்கும் செல்வவளமிக்க சிறுமிகளே மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது இன்று நாம் நீராட கிளம்புவோம் கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான மோத்தையுடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபுரா நமக்கு அருள்வர காத்திருக்கிறான் அவளை நாம் பாடிப் புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும்